கருப்பசாமி, நான் ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டோம்னா என் வாழ்க்கையே செட் ஆயிரும். வாடா, என்னடா எக்ஸாம் எழுத போகிற? கொண்டாடா தம்பி, போயிட்டு வா வா. இன்னும் 2 தடவை காலைல வரலாம். ஐஏஎஸ் எக்ஸாமினேஷன் எழுத போகிற இப்போ டிஃப்ரெண்ட் ஃபார் 7 மார்க், 7 மார்க் டிஃப்ரெண்ட்டில் உன் நாலேஜ் இருக்கு இப்போ. ஆமாம், அந்த 7 மார்க் டிஃப்ரெண்ட்டை நான் உனக்கு பாசிட்டிவ் ஆக்கி உன் பிரெயினில் உட்காந்து எழுத வச்சா போதுமா? காலில் வந்துட்டு வா. நல்ல பிள்ளை, தங்கமாக ஆயிடுவான். வெற்றிவேல் முருகனுக்கு வாடா. 2026 ஐஏஎஸ் கிரேடோட இந்த சன்னிதானத்துக்கு நீ வருவ. இந்தா, வெற்றியடைந்து ஆனந்தமடைவாய் மகனே. செல்வ சிறப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் இருப்பாய். வாழ்க. இந்தா கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு டாக்டர் சம்மந்தமான படிப்பு யாருக்குப்பா? யார் வீட்டில் பிள்ளைகள்? மெடிக்கல் சம்மந்தமான கல்வி நீட்ஸ். கல்யாணம் சம்மந்தமாக யார் கேட்க வந்திருக்கா? வாமா, கால் வந்துட்டு வரலாம். யாருக்கோ திருமகளா அப்பாவுக்கு மருமகளா. மணிமகுடம் படத்தில் எஸ்எஸ்ஆருக்கு போட்ட பாட்டுது. இன்னொரு தரம். என்னம்மா செய்யணும்?
பையனுக்கு, ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம்.
உட்கார். கொஞ்சம் ரெண்டு பேருமே ஒன்று போல் கண்ணை மூடி உட்காந்துக்காங்க, நான் பார்க்குறேன். அடிக்கடி வெளியூருக்கு போகிறானே, எங்கே போகிறான்?
ஜெர்மனுக்கு வேலை விஷயம்.
சரி, இன்னும் கொஞ்சம் கண்ணை முடிக்கா. இந்த வருஷத்தில் அவனுக்கு முறையான திருமணம் நடக்கும், நடத்தி வச்சு தரேன். நிலையான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் உள்ள ஒரு பெரிய கம்பெனியில் அவனுக்கு ஜாப் கிடைக்கும். அதையும் வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேறு என்ன வேணும்?
அவன் கல்யாணத்துக்கே ஒத்துக்குமா?
அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுவான், அல்லது உங்களை தான் ஒத்துக்கிட வைக்கணும். பக்கத்தில் வாங்க. என் கையில் என்ன இருக்குது பார்த்தியா? என்ன இருக்குது? அவன் கையிலையும் ஒரு பூ இருக்குது. அவன் விரும்புகிற பொண்ணை நீ கல்யாணம் முடிச்சு வச்சேன்னு வச்சுக்கா, அவன் மகிழ்ச்சி ஆயிடுவான். அதனால் நீங்கள் அவனுக்கு சம்மதிங்க, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். இந்தாப்பா
சின்ன பையனுக்கு வேலை கிடைக்கல.
கிடைச்சாச்சு, மகிழ்ச்சி இருங்க. கருப்பசாமிக்கு உடல்நிலை பற்றி கேட்க வந்தது யார்? என்னப்பா செய்து? கால் வந்துட்டு வா. உட்கார். கண்ணை மூடி நிமிந்து உட்காந்து என்னையை மட்டும் சிந்தனை பண்ணி பார்ப்போம். நிமிந்து உட்காந்துக்கப்பா. ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். இறப்பையை பற்றி எதுவும் ரிப்போர்ட் வந்திருக்காப்பா?
ஈரல் கல்லீரல்.
வருத்தப்படுவியா எதுவும் சொன்னால் வருத்தப்பட மாட்டேன். உனக்கு இறப்பையில் வந்து ஜீரண சக்தியினுடைய தன்மை குறைவு, அதிலிருந்து சுரக்கக்கூடிய சுரப்பிகள் வந்து சரியாக போகலை. ரிப்போர்ட் இருக்கா?
பெங்களூர்லேயே இருக்கு.
ஆமாம். கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னால் அதை நீ நம்பாத, அது உனக்கு வராது இந்த பிறவியில். உன்னை மெல்ல மெல்ல குணமாக்கி சாதாரண மனிதனை போல் சாப்பிட வச்சு உன்னை வெற்றியாக்கி நான் கொண்டு வந்துடுவேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு அவனுக்கு அப்படி ஒரு விதி இல்லை, அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே நான் மேஜிக் பண்ணிட்டோம்னு நினைக்காதுங்க. என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க, சத்தியம் தானே பேசணுயா. வாடா தம்பி, பக்கத்தில் வா. இந்த எலுமிச்சம்பழத்தில் இவன் எப்படியா குணமாக்கிறோம்னு என்னைய ஒருத்தன் நினைப்பான். இந்த சபையில் யாருமே நினைக்கலை. என் யூடியூப்பை பார்த்துக்கிட்டு ஒருத்தன் புலம்பிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு சவால் விட்டு சொல்லுதேன், இந்த எலுமிச்சங்கனிக்குள்ள ஒரு தெய்வ சக்தியை ஜீவகாந்த அலைகள் மூலமாக நான் செலுத்தியிருக்கேன். அந்த ஜீவகாந்த சக்தி இவன் உடலுக்குள்ளே புகுந்து இவனுக்கு வலி வேதனையோடு ஏங்காமல் இருக்கக்கூடிய உள் உறுப்புகளை ஏங்க வைக்கும் இந்த கனி. சாப்பிட்றான்.
சாப்பிடு சாப்பிடு. ஹாய்! இன்னையிலிருந்து சாப்பாடு எடுக்கும், ஜீரணமாகும், எல்லா உறுப்புகளும் உருப்படியாக இயங்கும். இந்தா செல்வ சிறப்போடு இருப்ப. இந்தாப்பா நல்லா இரு மகனே, ஆனந்தமாக கோயில் சாப்பாடை சாப்பிட்டு போ.